நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம ரோஜா செடி என்னதான் வந்து தளிர் விட்டு வளரல, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு மொட்டுக்களும் பூக்கள் வரவே இல்லை அப்படின்னா நம்ம சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணாவே போதும், செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும், நல்லா வந்து தளிர் விட்டு வளரக்கு இந்த டிப்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த வெயில் காலங்களில் நம்மளோட செடிகளை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி சமயங்களில் வெயில் ரொம்ப பட்டுச்சுனாலும் சரி, நம்ம வந்து சீக்கிரமாக வந்து செடி காஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம்.
சூப்பர் காஞ்சி.
இதுக்கு வந்து நம்ம சிம்பிளாக வந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வந்து பயன்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்தலாம், என்ன மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும், நிறைய மொட்டுக்கள் அதே மாதிரி தளிர்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கூடியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாட்டுச்சாணம் தான். பொதுவாக வந்து மாட்டுச்சாணம் வந்து நம்ம குளிர்ச்சியை வந்து ஏற்படுத்தும். அதுவும் இந்த வெயில் காலங்களில் நம்ம இதை பயன்படுத்தணும் அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும். அதே மாதிரி புதிய தளிர்கள் வளர வளர்றக்கும் மொட்டுக்கள் சீக்கிரமாக வைக்கிறக்கும் இது நமக்கு அதிக அளவில் பயன்படும். ஃபஸ்ட்டு வந்து அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்துட்டு மாட்டுச்சாணம் நான் வந்து ஒரு அஞ்சாறு செடிகளுக்கு வந்து பயன்படுத்த போகிறேன். அதனால் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். மாட்டுச்சாணம் வந்து பயன்படுத்தலாம், இல்லைனா எருமைச்சாணம் எது வேணாலும் நம்ம வந்து தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. ஃபுல்லாக கரைச்சதுக்கப்புறம் வந்து நம்ம டேரெக்டாக வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறது தான். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த உரங்களை எப்போவுமே காலை வேளையில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இப்போ நம்ம வந்து நல்லா ஃபுல்லாகவே வந்து கரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம டேரெக்டாக வந்து செடிகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிடலாம். இது வந்து நம்ம ஊற்றுறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா உங்கள் செடிகள் நல்லா குளிர்ச்சி அடையும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு அரிப்பு வந்து ஏற்படாது. சில சமயங்களில் மாட்டுச்சாணத்தில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து மஞ்சள் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மஞ்சளை வந்து நீங்கள் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கூட பயன்படுத்திங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வந்து எஃபெக்டிவான ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வச்சு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆச்சு, எந்த ஒரு தளிர்களும் வளரல. நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி இந்த உரத்தை வந்து நான் கொடுக்குறப்போ செடிகளில் நிறைய புதிய தளிர்கள் அதே மாதிரி மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேற ஒரு பதிவோட சந்திக்கலாம்.